ஒரு ஊர்ல ஒரு அப்பா அம்மா இருந்தாங்களாம். அவங்களுக்கு ஒரு மகன் இருந்தானாம். அவன் பெயர் பிரபு. பிரபு 10ஆம் வகுப்பு படிக்கும்போது அவன் அப்பா ஆஸ்துமா நோயால் இறந்து போனாராம். இப்போது தாயும் மகனும் இந்த உலகில் தனித்து விடப்பட்டார்களாம். அப்பாவின் நோயை குணப்படுத்த வாங்கிய கடன் ஒருபுறம் இருக்க, தாய்க்கும் மகனுக்கும் சாப்பிடவே காசு இல்லாமல் போனதாம். அதனால் அம்மா வீட்டு வேலைக்கு செல்ல மகன் கேக் ரொட்டி செய்யும் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தானாம். முதலில் எடுபிடி வேலைகள் மட்டுமே செய்த பிரபு பின் கேக் ரொட்டி செய்யும் நுட்பங்களையும் கற்றானாம். பிரபுவின் முதலாளிக்கு கேக் ரொட்டி வியாபாரம் நன்றாக போக அவர் ஒரு பேக்கரி வைக்கலாம் என நினைத்தாராம். அதன்படியே ஒரு பேக்கரி வைக்க அங்கும் வியாபாரம் நடந்து கொள்ளை லாபம் கிடைத்ததாம். சின்ன பையனாக இருந்த பிரபு இப்போது வளர்ந்து விட்டானாம். பிரபு கம்பெனியில் அயராது உழைத்தானாம். தன்னுடன் வேலை பார்த்தவர்களுக்கு பல உதவிகள் செய்தானாம். பிரபுவின் உழைப்பும் பிறருக்கு உதவும் நல்ல குணமும் முதலாளிக்கு மிகவும் பிடித்து போனதாம். மேலும் முதலாளியின் நம்பிக்கைக்கு பாத்திரமாகவும் பிரபு இருந்தானாம். முதலாளிக்கு கேக் கம்பெனியிலும் பேக்கரியிலும் அதிக லாபம் வரவே மேலும் 3 பேக்கரிகள் ஆரம்பித்தாராம் முதலாளி. இப்போது அனைத்து பேக்கரிகளுக்கும் கேக் சப்ளை செய்வது, கேக் ரொட்டி தயாரிக்க தேவையான மூலப்பொருட்களை வாங்குவது மற்றும் ஹோட்டல்கள், திருமணங்கள், பிறந்த நாள் விழா போன்றவற்றிற்கு கேக் ஆர்டர் எடுப்பது, எல்லா இடங்களிலும் சப்ளை செய்த கேக் ரொட்டிகளுக்கான மதிப்பு தொகையை வசூல் செய்வது போன்ற முக்கிய பொறுப்புகளை பிரபு கவனித்துக் கொண்டானாம். முதலாளி வெளியூர் சென்றாலும் எல்லா தொகையையும் வசூல் செய்து முதலாளி வீட்டில் ஒப்படைத்தானாம் பிரபு. பிரபுவிற்கு திருமண வயது வரவே பிரபுவின் அம்மா பிரபுவிற்கு திருமணம் செய்து வைத்தார்களாம். பிரபுவிற்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தார்களாம். பிரபு கேக் கம்பெனியில் வெகு நாட்களாக வேலை பார்த்ததாலும் முதலாளியின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்ததாலும் முதலாளி பிரபுவிற்கு நல்ல சம்பளம் கொடுத்தாராம். பேக்கரி, உழைப்பு, வீடு, பாசம் என சந்தோஷமாக வாழ்ந்தானாம் பிரபு. பிரபு கம்பெனியில் வேலை பார்த்த பலர் வேலையை கற்றுக்கொண்டு சிறிது காலத்தில் தனி பேக்கரி வைத்து முதலாளி ஆனார்களாம். அப்படி பேக்கரியில் வேலை பார்த்துவிட்டு புதிய பேக்கரி வைத்த ஒருவர் பிரபுவை ஒரு நாள் சந்தித்தாராம். அவர், பிரபு என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என கேட்க, பிரபு பேக்கரியில் தான் வேலை பார்க்கிறேன் என்றானாம். அதற்கு அவர், என்ன பிரபு, இவ்வளவு திறமை இருக்கிறது உன்னிடம், நீ தனியாக பேக்கரி வைத்தால் உன் முதலாளியை விட பெரிய பணக்காரன் ஆகிவிடலாம் என்றாராம்.
அதற்கு பிரபு, இல்லன்னே, முதலாளி எனக்கு நல்ல சம்பளம் தருகிறார் என்று கூற, என்னப்பா பிழைக்க தெரியாதவனா இருக்கியே என்று கூறிவிட்டு சென்று விட்டாராம் நண்பர். அன்று பேக்கரிக்கு சென்று வேலை பார்த்துவிட்டு வசூல் செய்த பணத்தையெல்லாம் முதலாளியிடம் ஒப்படைத்துவிட்டு வீடு திரும்பிய பிரபுவிற்கு இரவில் படுத்த பிறகு பகலில் நண்பர் கூறியது ஞாபகம் வந்ததாம். நாமும் பேக்கரி வைத்திருந்தால் பெரியாளாக மாறியிருக்கலாமோ என அவன் மனம் எண்ணியதாம். அப்படியே தூங்கி போய்விட்டானாம் பிரபு. மறுநாள் வழக்கம் போல் வேலைகளில் ஈடுபட்டானாம் பிரபு. இப்படியே சில நாட்கள் சென்றதாம். ஒரு நாள் பேக்கரியில் முன்பு வேலை பார்த்த மற்றொருவர் பிரபுவை சந்தித்து எப்படி இருக்கிறாய் என்று கேட்க, நன்றாக இருக்கிறேன் என்றானாம் பிரபு. என்ன செய்கிறாய் என்று கேட்டதற்கு பிரபு பேக்கரியில் தான் வேலை பார்க்கிறேன் என்றானாம். அதற்கு அந்த நண்பர், நீ பேக்கரி வைத்திருந்தால் பெரியாளாகி இருப்பாய் என்று கூறிவிட்டு சென்று விட்டாராம். இதேபோல் பேக்கரியில் முன்பு வேலை பார்த்தவர்கள் பிரபுவை சந்திப்பதும் நீ பேக்கரி வைத்திருந்தால் பெரியாளாகி இருப்பாய் என்று சொல்வதும் வழக்கமாகி விட்டதாம். பிரபுவிற்கு இப்போதெல்லாம் நாமும் பேக்கரி வைத்திருக்கலாமோ என்று தோன்றியதாம். ஆனால் அவன் மாத சம்பளம் குடும்பம் நடத்தவும் பிள்ளைகளை படிக்க வைக்கவுமே சரியாக இருந்ததாம். அவனிடம் சேமிப்பு என்று எதுவும் இல்லாததால் நாமெல்லாம் பேக்கரி வைப்பது இயலாத காரியம் என்று சிந்தித்தானாம் பிரபு. இதேபோல் ஒரு நாள் ஒரு நண்பர் நீ பேக்கரி வைத்திருந்தால் பெரியாளாகி இருக்கலாம் என்றதை பேக்கரியில் இருந்தபோது யோசித்துக் கொண்டே இருந்த பிரபு, நம்மிடம்தான் 4 பேக்கரியின் வரவு செலவு உள்ளதே, ஒரு நாள் வசூல் பணமே நாம் பேக்கரி வைப்பதற்கு தேவையான பணமாக இருக்குமே, அதை எடுத்து சென்று நாம் பேக்கரி வைத்தால் என்ன என்று யோசித்தானாம். பிரபு பின் அவ்வாறே செய்யலாம் என முடிவெடுத்தானாம். 4 பேக்கரி வசூல் ரூபாயையும் 4 பேக்கரி சாவிகளையும் எடுத்துக்கொண்டு வேலை முடிந்ததும் புறப்பட்டானாம் பிரபு. அவன் மனம் நேராக சென்னை சென்று ஒரு பேக்கரி ஆரம்பிக்கலாம் என கூற அதன்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு சென்றானாம். அங்கே யார் கண்ணிலும் பட்டுவிடக்கூடாது என சென்னை பஸ்ஸுக்காக காத்திருந்தானாம் பிரபு. அப்போது முதலாளியின் நண்பர் பிரபுவை பார்த்து விட்டாராம். அவர் உடனே, என்ன பிரபு, வெளியூர் செல்ல போகிறாயா என கேட்டதற்கு ஆமையா என்றானாம் பிரபு. சாப்பிட்டாயா, ஏதாவது வாங்கி தரட்டுமா என்று கேட்ட முதலாளியின் நண்பருக்கு, இல்லை ஐயா, நான் சாப்பிட்டு விட்டேன் என்று பதிலளித்தானாம் பிரபு.
சரி இரு என ஒரு வாட்டர் பாட்டிலும் சில ஸ்நாக்ஸ்களையும் வாங்கி வந்து பிரபுவிடம் கொடுத்தாராம் முதலாளியின் நண்பர். பிரபு இதெல்லாம் எதற்கையா என்று கேட்டதற்கு, என்னப்பா நம்ம இன்னைக்கு நேத்தா பழகி இருக்கோம், இந்த காலத்துல உன்ன மாதிரி நேர்மையான மனிதர்களை பார்ப்பதே அரிது, வைத்துக்கொள் என்று கூறிவிட்டு சென்று விட்டாராம் முதலாளியின் நண்பர். இப்போது பிரபுவிற்கு தன்னை நேர்மையானவன் என முதலாளியின் நண்பர் சொன்னது குத்த ஆரம்பித்ததாம். சென்னை பஸ் வர இன்னும் ஒரு மணி நேரம் இருந்ததாம். தன் வாழ்க்கையை முன்பிருந்து யோசித்து பார்த்தானாம் பிரபு. திடீரென நாம் பேக்கரி சாவியை எடுத்துச் சென்று விட்டால் நாளை 4 பேக்கரிகளை எவ்வாறு திறப்பார்கள் என்ற சிந்தனை வந்ததாம். நீ சென்று முதலாளியிடம் சாவியை கொடுத்துவிடு என்று ஒரு மனம் சொன்னதாம். மற்றொரு மனம், நீ முதலாளியிடம் சென்றால் பணத்தை கொடுக்க வேண்டி வரும், போகாதே என்றதாம். மீண்டும் பிரபுவின் மனம் தன் பழைய வாழ்க்கையை யோசித்ததாம். அவன் அப்பா இறந்தது, அவன் வேலைக்கு சேர்ந்தது, வேலையை கற்றுக்கொண்ட அவன் முதலாளியின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக மாறியது, இன்று நல்ல நிலைமையில் இருப்பது என எண்ணிய மனம், திடீரென நாம் இங்கிருந்து சென்று விட்டால் நம் மனைவி வேலைக்கு செல்லாதவள் ஆயிற்றே, குடும்ப செலவிற்கு என்ன செய்வாள்? நம்மை போல நம் பிள்ளைகளும் வேலைக்கு செல்லும் நிலை வருமோ? இந்த சமூகம் அவர்களை திருடனின் மனைவி, திருடனின் பிள்ளைகள் என்று அடையாளப்படுத்துமே. அவர்கள் மனம் உடைந்து இறந்துவிட்டால் நம் அன்பான குடும்பத்தை இழக்க வேண்டி வருமே என்று யோசித்தானாம் பிரபு. திடீரென பிரபு பணப்பையுடன் எழுந்து நடக்க ஆரம்பித்தானாம். முதலாளியின் வீட்டிற்கு சென்ற அவனிடம், ஏன் பிரபு இன்று இவ்வளவு நேரம் என்று கேட்ட முதலாளியிடம், கடைசி நேரம் ஒரு கேக் ஆர்டர் வந்தது ஐயா, அதை செய்து டெலிவரி கொடுத்துவிட்டு கடையை அடைக்க நேரமாகிவிட்டது ஐயா என்று பதிலளித்த பிரபு வசூல் பணத்தை எண்ணி முதலாளியிடம் கொடுத்துவிட்டு சாவிகளை முதலாளியிடம் ஒப்படைத்துவிட்டு மனச்சஞ்சலம் இன்றி வீட்டிற்கு புறப்பட்டானாம் பிரபு. இன்னும் சில நாள் கழித்து ஒரு நாள் முதலாளி பிரபுவிடம் பேசிக் கொண்டிருந்த போது பிரபு முதலாளியிடம், ஐயா எனக்கு ஒரு சின்ன பேக்கரி வைக்க ஆசை என்று கூறினானாம். அதற்கு முதலாளி, வைக்கலாமே பிரபு என்றாராம். அப்போது பிரபு, என்னிடம் பணம் இல்லை ஐயா என்று கூறினானாம். நான் உதவி செய்கிறேன் பிரபு, ஒரு பேக்கரி ஆரம்பித்து பெரியாளாகி விடுவாய் என்று கூறினாராம் முதலாளி. பிரபு அதிசயத்து முதலாளியை பார்த்தானாம்.
நீ இல்லாவிட்டால் எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நீயும் எனக்கு ஒரு மகன் போலத்தான். நீ முன்னேறுவதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி என கூறினாராம் முதலாளி. ஓரிரு நாட்களில் பேக்கரி வைக்க தேவையான பணத்தை பிரபுவிற்கு கொடுத்தாராம் முதலாளி. பிரபு அந்த ஊரிலேயே ஒரு இடம் பார்த்து பேக்கரி வைத்தானாம். அவன் தாய், மனைவி, பிள்ளைகள் என அனைவரும் சேர்ந்து பேக்கரிக்காக உழைத்தார்களாம். இப்போது அவன் பேக்கரி பெரிய பேக்கரியாக மாறி நிறைய வருமானம் தர ஆரம்பித்ததாம். பிரபு அவன் முதலாளியிடம் பேக்கரிக்காக வாங்கிய பணத்தையெல்லாம் கொடுத்துவிட்டு பணக்காரன் ஆகிவிட்டானாம். நமக்கும் நம்ம வாழ்க்கையில மனச்சஞ்சலங்கள் வரும். நாமும் பிரபுவை போல மனச்சஞ்சலத்திற்கு இடம் கொடுக்காமல் நேர்மையோடு உழைத்தால் நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம்ங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷனல் கான்செப்ட்ஸ், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள் என தனித்தனி பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையெல்லாம் பாருங்க. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.